Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹிந்திரா டிராக்டர் மற்றும் சக்திமான் ரோட்டாவேட்டர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹேந்திரால அர்ஜுன் நோவோ அறுநூற்றி அஞ்சு டிஐ எம்எஸ் மாடல் வண்டி மற்றும் சக்திமான் ரோட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க. இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. ஆயில் சீரிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஃபில்டரெல்லாம் வந்து மாற்றிருக்காங்க. வண்டி எடுக்கிறவங்க அப்படியே ஃபீல்டில் வந்து ஓட்டுற கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஓனர் ரெண்டாவது ஓனருங்க. வண்டி கூடவே ஒரு சக்திமானுடைய நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டரும் வந்து கொடுத்துறாங்க. ரொட்டாவேட்டருடைய கத்தி வந்து மாற்றி கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் நீங்கள் ஓனர்கிட்ட நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாங்க. புதிய பிளேடு வந்து போட்டு தந்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மஹேந்திரா அர்ஜுன் வண்டி மற்றும் ரொட்டாவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியில் எந்த விதமான வேலையும் இல்லை, ஃபீல்டு கண்டிஷனில் தாங்க வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டிக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மகேந்திரால அர்ஜுன் நோவோ அறுநூற்றி அஞ்சு டிஐ எம்எஸ் மாடல் வண்டி மற்றும் சக்திமானில் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.